இது போர்பந்தரில் சா ஹரிமந்திர். இது சாந்தீபனி குருகுலம், அதாவது கிருஷ்ணரோட குருவான சாந்தீபனி குருகுலம், அவர் பேரில் உள்ள ஒரு குருகுலம் இங்கே இருக்குது. இங்கே ஹரிமந்திர்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கோவில், அந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். நம்ம போர்பந்தர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த சாந்தீபனி குருகுலத்தில் ரொம்ப அழகாக அற்புதமாக கட்டியிருக்காங்க. குருகுலம்ல இங்கே ஹரிமந்திர் இருக்குது. இந்த ஹரிமந்திர் சுற்றி அப்படி அழகாக தோட்டமும் இதுவும் அவ்வளோ அம்சமாக பண்ணியிருக்கா. அப்படி மக்கள் நிழலாக விசிராந்தியாக ஓய்வு எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உள்ள மரத்து நிழலை அப்படியே இதெல்லாம் கட்டியிருக்கா. சிமெண்ட்டில் பெஞ்செல்லாம் கட்டி விட்ருக்கா. இந்த இடம் கலா மண்டபம் மாதிரி இருக்குது. இது ப்ரோக்ராம்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணரோட தோழரான சுதாமா, அந்த குசேலரை வந்து அவரது மனைவி அவல் கட்டி கொடுத்து அவரை சந்திப்பதற்காக அனுப்புவாங்க இல்லையா, அந்த காட்சி இங்கே சிலையாக வடிக்கப்பட்டுள்ளது. அங்கே கஸ்தூரிபா காந்திஜி சிலையும் வடிக்கப்பட்டுள்ளது. அற்புதமான இடமாக, அமைதியான ஸ்தலமாக மனதை கவரும் வகையில் கட்டி கட்டியிருக்கிறார்கள்.